கரூர்ல நடந்த அந்த கூட்ட நெரிசல் அசம்பாவிதத்தையும் சிபிஐ விசாரிக்க கூடாது, அதுக்கு எங்களுடைய காவல்துறை அதிகாரிகளே இருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் ஒரு பெரிய டிபேட்டை நடத்தியிருக்காங்க.
சாட்சி சொல்ல யாரும் வராதது பயத்தினால இல்லை, மரியாதை இல்லை. தலைவன்கிறது நாம தேடி போற விஷயம் இல்லை, நம்ம தேடி வர விஷயம்.
நாங்கள் என்ன கேட்குறோன்னா, எங்களுக்கு நீதி தானே வேணும்.
உங்களை கூப்பிடுறாங்க, அது உங்க தலைவனா கூப்பிடுறாங்க.
அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் 500 பேர் 600 பேருன்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒரு கவுண்டை சொல்லி அந்த காவல்துறை அதிகாரிகளை விசாரித்தால் எங்களுக்கு நீதி கிடைக்காதுன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட ஒரு நபர் உச்சநீதிமன்றத்தில் அவருக்கு சார்பாக வாதாடுகிறார்கள். எங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள் விசாரித்தால் நீதி கிடைக்காது, எனவே சிபிஐ விசாரணை வேணுங்கிறாங்க. நம்ம ஊரில் நம்ம தமிழக அரசு சார்பாக அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க?
சாட்சி சொல்ல யாரும் வராதது பயத்தினால, மரியாதை இல்லை.
அதெல்லாம் முடியாது, இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, எங்களுடைய முடிவு இல்லாமல் சிபிஐ விசாரணை வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
தலைவன்கிறது நாம தேடி போற விஷயம் இல்லை, நம்ம தேடி வர விஷயம்.
அப்போ என்னமோ சொல்லுவாங்களே, மடியில இல்லை என்னமோ சொல்லுவாங்க, மடியில கனம் இல்லைன்னா ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்கு பார்த்தீங்களா?
உங்களை கூப்பிடுறாங்க, அது உங்க தலைவனா கூப்பிடுறாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிபிஐ விசாரித்தால் உண்மையை வெளிவந்து விடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?